தமிழக வெற்றி கழகத்தின் செயல் வீரர்களின் கூட்டம் இன்று மாமல்லபுரத்தில் வச்சு நடைபெற்றது. அதில் உரையாற்றிய தளபதி விஜய் அவர்கள் ஊழலற்ற ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரப்போவதாக உறுதியளித்துள்ளார். இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஏடிஎம்கே ஆட்சி பண்ணியிருக்காங்க. யாருமே மக்களுக்கு இந்த ஒரு வாக்குறுதியை கொடுக்கவே இல்லை. இலவசமாக மக்களுக்கு அதை தரேன், இது தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன் இப்படின்னு சொல்லியிருக்கா இல்லாமல் மக்களுக்கு ஊழலற்ற ஆட்சி கொண்டு வரப்போவதாக யாரும் வாக்குறுதி கொடுக்கவில்லை. அதில் கே என் நேருவை பற்றியும் பேசியிருக்காங்க. அஞ்சு முறை கே என் நேரு ஜெயிச்சிருக்காரு, நாலு முறை தோற்றுருக்காரு, முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கார். ஆனால் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோமா ஒன்றுமே இல்லை. மொத்தம் ஊழல் பண்ணி பணத்தை மட்டும் சம்பாரிச்சிருக்காரு. அதை பற்றி இந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. மூவாயிரம் ரூபா இல்லை முப்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் மக்கள் வந்துட்டு தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறத பற்றி இந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. ஊழலற்ற ஆட்சி தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களை உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவிடுங்க.